தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து நல்லா எக்ஸாம்னால என்னால் சரியாக வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. இனிமேல் நீங்கள் நிறைய வீடியோஸை பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு சிவன் மற்றும் part 4 பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் போட்ட 3 பார்ட்டு யாராவது பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல பாருங்க, இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன் என்னும் மருத்துவர் part 4. இதுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா கண் பார்வை ஸ்தலம், அதாவது அகஸ்தியர் கோவில். இந்த அகஸ்தியர் கோவில் எங்க இருக்குன்னா திருச்சி வயலூர் ரோட்ல இருக்கிற பெருங்குடின்னு ஒரு இடத்துல இந்த கோவில் இருக்கு. இந்த கோவில்ல இருக்கிற சிவன் வந்து தான் தோன்றி, அது இல்லாம இந்த சிவன் சிலை வந்து அப்படியே சாஞ்சி இருக்கும். இப்போ இந்த கோவிலை பத்தி ஒரு சின்ன கதை சொல்றேன். அதாவது இந்த கோவில் வந்து எந்த யோசனை கட்டப்பட்டிருக்குன்னா 1963ல கட்டப்படுறது. இந்த கோவில் வந்து ஒரு சோழ கால ஆனா ஒரு பழமையான கோவில். இப்போ இந்த கோவில் எப்படி கண் சரி பண்ற ஸ்தலம் ஆச்சுன்னு ஒரு கதை சொல்றேன். அதாவது கூத்தன்னு ஒருத்தர் வந்து இந்த கோவிலை கட்டி அந்த சிலைக்கு கும்பாபிஷேகம் பண்ற பொறுப்பை கொடுத்திருந்தாங்க. அது இல்லாம அவரோட பையனுக்கு கண் பார்வை தெரியாது. அப்புறம் வந்து இந்த பொறுப்பு, அதாவது இந்த கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ற அதெல்லாம் முடிச்சு அந்த நைட்டு அவரோட பையனுக்கு வந்து சிவன் வந்து கண் பார்வை கொடுத்திருந்தாரு. அதுவும் இல்லாம அவருக்கு வந்து ஆசீர்வாதம் சிவன் கொடுத்தாரு. கோவில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி சன்னதி பக்கத்துல இருக்கிற கல்வெட்டில இந்த செய்தி பதிவுபட்டிருக்கிறது. அதனாலதான் இந்த கோவிலை வந்து கண் மருத்துவர் ஸ்தலம் சொல்றாங்க. அது இல்லாம கண் பிரச்சனை நீங்க கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களோட பிரச்சனை தீரும். அது இல்லாம இந்த கோயிலுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. ஏன் தெரியுமா சிவன் வந்து சாஞ்சிருக்காங்க? ஏன்னா சிவன் வந்து பக்தரோட பிரச்சனை வந்து சரி பண்ணி அருள் புரிவாரு. அப்புறம் வந்து இங்க அம்மன் வந்து சிவகாமி சுந்தரியா இருக்காங்க. இந்த கோயில் சில விசேஷங்கள் இருக்கு. அது என்ன விசேஷம்னா, முருகன் வள்ளி கல்யாணம் பண்ண முன்னாடி இருந்த அதே கோலத்துல இருப்பாரு. அதுவும் இல்லாம முருகனுக்கு எதிர்த்தாப்புல, அதாவது ஆப்போசிட்ல சனி பகவான் இருப்பாரு. அதனாலதான் இந்த கோவில்ல செவ்வாய் சனி ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல இருக்காங்க. செவ்வாய் தோஷம் சனி தோஷம் இவங்களும் இருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டா நல்லது நடக்கணும் ஒரு ஐதீகம். ஐதீகம் மட்டும் இல்லைங்க, அகஸ்திய மாமுனிவர் வந்து அவரோட ஓலைச்சுவடியில கூட எழுதியிருக்காங்க. இந்த கோயில் என்ட்ரன்ஸ்ல ஒரு பெரிய நந்தி இருக்கும்.
எல்லா தோஷஸும் அப்புறமா எல்லா நவமி அப்பவும் இங்க இந்த கோயிலுக்கு இருக்கிற தட்சிணாமூர்த்திய கும்பிட்டா அவங்களோட குழந்தைகளோட கல்வி நல்லா வரும். இதுதாங்க சிவன் என்னும் கண் மருத்துவர் part 4. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.